வாரும் இப்ப நலிகளாகுதே நலிங்கிட வாரும் இப்ப. கொத்தோடை வாழை மரம் கொத்தோடை வாழை மரம் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு வந்து நிறுத்தி கோர்ப்புடையர் பந்தலிலே அலங்காரம் செய்து வாசலிலே பூமரங்கள் வாசலிலே பூமரங்கள் வகை வகையாய் நிறுத்தி ரோஜாப்பூ யாரங்களும் அழகாக சூடி வெள்ளீன முக்காலி வெள்ளீன முக்காலி வீசுது பன்னீரு வீசுது பன்னீரு தங்கன நாற்காலி தங்கன நாற்காலி சந்தனங்கள் மணக்க விஸ்தார பந்தலிலே வெகுசனங்க கூட்டத்திலே வெள்ளி வலை போட்டு வெள்ளி வலை போட்டு வேடிக்கையாய் ஊஞ்சல் செய்து அதுக்கு அந்த ரோஜா மல்லி அதுக்கு அந்த ரோஜா மல்லி அடுக்கு மல்லி சூடி அடுக்கு மல்லி சூடி சாஜாதி ஈஸ்வருடன் சாஜாதி ஈஸ்வருடன் சரிகை ஊஞ்சலாட சரிகை ஊஞ்சலாட அம்மேனும் சாமியும் அம்மேனும் சாமியும் அமர்ந்து ஊஞ்சலாட சிதைய ராமரும் சிதைய ராமரும் சேர்ந்து ஊஞ்சலாட பார்வதியும் பரமசிவன் பார்வதியும் பரமசிவன் பாலு பலமுங்க அரிசி நருந்தேவியரும் அரிசி நருந்தேவியரும் அழகு ஊஞ்சலாட சிதைய ராமரும் சேர்ந்து ஊஞ்சலாட லாலி பாரும் இப்ப நலிகளாகுதே நலிங்கிட வாரும் இப்ப திஷ்டி கழிவதற்கு திஷ்டி கழிவதற்கு சீக்கிரம் சொல்லி வாரே நலிங்கிட வாரும் இப்ப.
நிச்சயமாங்க.
எனக்கு வேர்க்குது அந்த காத்தாடி வந்து இது
ஆ சரி அப்பத்தா, போதும் அப்படின்னா போதும், விட்டுருங்க.
ஒன்று சொல்கிறேன்.
ம்.
தாள மழல் அடுக்க தாள மழல் அடுக்க வந்திகளை இங்கே வந்திகளை இங்கே தருமர் மகளை கண்டு தருமர் மகளை கண்டு தவங்கு நிற இங்கே செண்பூக மலர் அடுக்க செண்பூக மலர் அடுக்க வந்திகளை இங்கே தேவரஜ மகளை கண்டு தேங்கு நிற இங்கே அரிசி நரம்.
தர்மம்.
ஏ வீசி விடுமாங்க.
மல்லிகை மலர் அடுக்க மல்லிகை மலர் அடுக்க வந்திகளை இங்கே மகராஜா மகளை கண்டு மயங்கி நிறை இங்கே.
எனக்கு இருக்குது. ஐயோ அப்பத்தா வேணாம் விட்டுருங்க.
ம்.
ஆரஞ்சு பழம் போல ஆரஞ்சு
ம்.
அண்ணே வேணாம் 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 அப்பத்தா வேணாம்.
ம். பாருங்க பாருங்க.
மலர் அடுக்க செண்பூக மலர் அடுக்க வந்திகளை இங்கே தேவராஜ மகளை கண்டு தேங்கி நிற இங்கே. அரும்பு மலரடுக்க அரும்பு மலரடுக்க வந்திகளை இங்கே. அரிசி நர மகளை கண்டு அரிசி நர மகளை கண்டு அசந்திகளை இங்கே. லாலி
வெரி குட் அப்பத்தா. முடியாது அப்பத்தாவ.
போல எங்க ஒண்ணு அழகு, எங்க ஒண்ணு
ஏன் அப்பத்தா பாடி
ம்.
அழகு, குணமுள்ள மாப்பிள்ளைக்கு குணமுள்ள மாப்பிள்ளைக்கு
ம்.
வேணாம்
கொடுக்க இருந்தோமா.
ம். ம்.
என்ன பாக்குறீங்களே?
எப்பா வீட்டை பார்த்தாலே பயமா இருக்கு.
வேணாம்.